பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கால்நடை தீவன மேலாண்மை தொடர் நிகழ்ச்சி.
இங்க தானே அந்த பாத்திரத்தை வச்சுட்டு போனேன், எங்க எடுத்துட்டு போயிட்டாங்க? ஒரு பொருளை வச்ச இடத்துல திரும்பவும் பார்க்க முடியாது என் அத்தை கிட்ட.
என்ன மருதாணி, சத்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்க? இப்படி பேசுனா எனக்கு எப்படி கேக்கும்? கொஞ்சம் சத்தமா தான் பேசேன்.
ம், வந்துட்டாங்களா? நான் மனசுல என்ன நினைக்கிறேன்னு ஆராய்ச்சி பண்றதே இவங்களுக்கு வேலை.
ஏன் புள்ள, என்ன ஆச்சு? கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதிலே பேச மாட்டேங்கிற.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, பாத்திரத்துல தயிர் ஊத்தி வச்சிருந்தேன், இப்போ அந்த பாத்திரத்தை இங்க காணோம், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன். நீங்க பாத்தீங்களா?
அத பத்தி தான் உன்கிட்ட பேசலான்னு வந்தேன், நீயே கேட்டுட்ட, நானே சொல்றேன். நம்ம பக்கத்து வீட்டு பட்டு இருக்குல்ல, அவங்க வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்திருக்காங்களாம். அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு தயிர் கேட்டாங்க, அதான் கொடுத்து அனுப்புனேன்.
அம்புட்டு தைரியமா கொடுத்துட்டீங்க.
அவங்க அத்தோட தயிருக்கான காசையும் கொடுத்துட்டாங்க. என்னடா நாம கஷ்டப்பட்டு தயாரிச்ச தயிரை கொஞ்சம் கூட நம்ம கிட்ட கேட்காம அத்தை எடுத்து கொடுத்துட்டாங்கன்னு தானே நினைச்ச.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நீங்க எது செஞ்சாலும் அது சரியாதான் இருக்கும்.
ஏன் புள்ள மருதாணி, நீயா பேசுற? என்னால கொஞ்சம் கூட நம்பவே முடியல புள்ள.
ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க?
சரி சரி, சும்மா தான் சொன்னேன். தொழுவத்துக்கு போய் மாடுகளுக்கு தீவனத்தை கொடுத்தியா?
ஆ, இப்பதான் அத்தை அங்க போய் எல்லா வேலையிலும் முடிச்சிட்டு மாடுகளுக்கு தீவனத்தையும் கொடுத்துட்டு வந்த அத்தை.
அப்படியா மருதாணி, இப்படித்தான் கால்நடைகளை பாத்துக்கணும்.
சரிங்க அத்தை. அத்தை, தொழுவத்துல சாக்கு மூட்டைகளை பார்த்தேன், அதுல என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அதுவா, நம்ம உரக்கடை முத்து இருக்கான்ல,
ஆமா, முத்தண்ண.
அவங்க கால்நடைகளுக்கு தேவையான தீவனத்தை அவங்களே தயாரிச்சு கொடுக்கறாங்களாம். அத விற்பனையும் செய்யறாங்களாம்.
அப்படியா, பரவாயில்லையே.
ஆமா புள்ள, அதனால நம்ம மாடுகளுக்கும் இந்த தீவனத்தை கொடுக்க சொன்னாங்க. இது மாதிரி தீவனங்களை நாம முறையா கால்நடைகளுக்கு கொடுத்தா அது மூலமா நல்ல சத்துக்கள் மாடுகளுக்கு கிடைக்கும். அது மூலமா பால் வரத்தும் அதிகரிக்கும்னு சொன்னாங்க.
அத்தை, கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. ஆனா இவருக்கு எப்படி தீவனங்களை பத்தி இத்தனை விஷயம் தெரிஞ்சிருக்கு?
நானும் இதே சந்தேகத்தை தான் முத்துக்கிட்ட கேட்டேன். அதுக்கு நம்ம ஊர் சமுதாய கூடத்துல நடந்த கூட்டத்துல தான் அத்தனை விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்களாம்.
அப்படியா அத்தை?
ஆமா மருதாணி, இப்ப கூட இது சம்பந்தமான விவரங்களை அங்க சொல்ல போறாங்களாம். நாம ரெண்டு பேரும் இப்பவே அங்க போய் விவரங்கள் அத்தனையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வருவோம்.
சரிங்க அத்தை, அப்ப நான் போய் ஜன்னல் கதவை எல்லாத்தையும் சாத்திட்டு வாரேன்.
சரி புள்ள, நானும் திண்ணையில காய போட்ட மிளகாய்களை அள்ளி ஒரு ஓரமா கூடையில எடுத்து வச்சுட்டு வரேன். இல்லனா நம்ம சேவலுங்க இருக்குங்கல்ல, அம்புட்டையும் களைச்சி விட்டுரும்.
சரிங்க அத்தை. அத்தை, இங்க பாருங்களேன், விவரம் கேட்க எவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு.
ஆமா மருதாணி, பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா அத்தை, யாரு வந்து இப்ப என்ன விவரம் சொல்ல போறாங்க?
இரு புள்ள, அந்த பலகையில ஏதோ எழுதியிருக்கு, நான் படிச்சு சொல்றேன். கால்நடைகளுக்கு அடர் தீவனத்தின் அவசியம் பத்தி காட்டுப்பாக்கம் கால்நடை பல்கலைக்கழக தீவன தொழில்நுட்ப மையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் சி பந்தேஸ்வரன் அவங்க சொல்ல போற தகவல்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம்.
சரிங்க அத்தை.
அன்பார்ந்த பண்ணையாளர்களே, பசுந்தீவனம் மற்றும் நார்ச்சத்து மிக்க வேளாண் கழிவுப் பொருட்களான வைக்கோல், சோளத்தட்டை போன்றவைகளால் பூர்த்தி செய்ய இயலாத சத்துக்களை அடர் தீவனங்கள் மூலம் கால்நடைகளுக்கு அளித்து அதன் ஊட்டச்சத்து தேவையை பூர்த்தி செய்வது மட்டுமின்றி அதன் உடல்நலனை பாதுகாப்பதோடு உற்பத்தி திறனை அதிகரித்து அதிக லாபம் அடையலாம். கால்நடைகளில் தீவனம் அதன் உடல் வளர்ச்சிக்கும் இனவிருத்திக்கும் பால் உற்பத்திக்கும் தேவையான அடிப்படை ஊட்டச்சத்துக்களை கிடைப்பதற்காக தேவைப்படுகிறது. தீவனத்தில் அனைத்து ஊட்டச்சத்து பொருட்களும் சரியான அளவில் சரியான விகிதத்தில் இருக்க வேண்டும். ஊட்டச்சத்துக்கள் பொதுவாக மாவுச்சத்து, அதாவது சர்க்கரை சத்து என்று சொல்வார்கள், நார்ச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாது உப்புக்கள் மற்றும் உயிர்ச்சத்து, அதாவது வைட்டமின்கள் என வகைப்படுத்தலாம். இந்த ஒவ்வொரு ஊட்டச்சத்துக்களும் உடலில் நடைபெறுகின்ற பல்வேறு செயல்களுக்கு, அதாவது வளர்சிதை மாற்றம் ஏற்பட காரணமாக உள்ளன. அடர்த்தீவனம் என்பது யாதெனில் அனைத்து ஊட்டச்சத்துக்களும் அடர்த்தியாக, அதாவது அதிக அளவில் உள்ள தீவனமாகும். கலப்பு தீவனம் என்றும் அழைப்பர். கலப்பு தீவனம் என்பது பலதரப்பட்ட சத்துக்கள் மிக்க மூலப்பொருட்களை கலந்து அளிப்பதாகும். அடர் தீவனத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்களின் பயன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். முதலாவதாக எரிசத்து, அதாவது மாவுச்சத்து என்று சொல்வார்கள், இல்லைன்னா சர்க்கரை சத்து என்று சொல்வார்கள். உடலை சரியான வெப்பநிலையில் வைத்திருக்க இந்த எரிசத்து தேவைப்படுவதோடு அனைத்து உடல் உறுப்புகளும் இயங்கவும், கால்நடைகள் நடக்கவும், உடல் அசைவிற்கும், உடல் வளர்ச்சிக்கும், பாலிலுள்ள லாக்டோஸ் சர்க்கரை உற்பத்திக்கும் தேவைப்படுகிறது. எரிசத்தை பெரும்பாலும் அசையுன் வயிறுள்ள மாடுகள், ஆடுகள் நார்ச்சத்து அதிகமுள்ள புல்வகை தீவனங்களை ஜீரணித்து பெற்றுக்கொள்கின்றன. ஜீரணம் குறைவாக உள்ள வைக்கோல், தட்டை வகைகள், குறைவான மேய்ச்சல் அல்லது தேவைக்கு குறைவாக புல் வகைகளை அளிக்கும்போது அதிக உடல் வளர்ச்சி மற்றும் பால் உற்பத்தி செய்யும் கால்நடைகளுக்கு போதுமானதாக இருக்காது. அடர் தீவனம் தயாரிக்க மாவுச்சத்து அதிகமுள்ள மக்காச்சோளம், சோளம், கம்பு, மரவள்ளி கிழங்கு திப்பி ஆகியவற்றை முப்பத்தைந்து முதல் ஐம்பது சதவீதம் சேர்ப்பதால் கால்நடைகளுக்கு தேவைப்படும் எரிசத்து கிடைக்கின்றது. இரண்டாவது சத்தாக புரதச்சத்து. கால்நடைகளின் வளர்ச்சி மற்றும் பால் புரதம் கேசின் ஆகியவை உற்பத்தி செய்ய தேவைப்படுகிறது. புரதச்சத்துக்களில் உள்ள அமினோ அமிலங்கள் அடிப்படை பொருள் உடலில் உள்ள ஒவ்வொரு திசுக்களின் வளர்ச்சிக்கும் திசுக்களின் எண்ணிக்கையை நிலைப்படுத்தவும் தேவைப்படுகிறது. நோய் எதிர்ப்பு தன்மை அதிகரிக்கவும் இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கும் ஜீரண நொதிகள் உற்பத்திக்கும் புரதச்சத்து அவசியம். முக்கியமாக நாம் கால்நடைகளுக்கு கொடுக்கும் புற்கள், காய்ந்த தட்டு வகைகள், வைக்கோல் ஆகியவற்றில் மிக குறைந்த அளவே, அதாவது உடலை பேணி காக்க தேவைப்படும் புரதச்சத்து தேவையை பூர்த்தி செய்ய மட்டுமே முடியும். அதிக உடல் வளர்ச்சிக்கும் பால் உற்பத்திக்கும் நாம் கொடுக்கும் அடர் தீவனத்தில் உள்ள பிண்ணாக்கு மற்றும் பருப்பு வகைகளில் இருந்துதான் தேவையான புரதச்சத்து கால்நடைகளை சென்றடையும். மேலும் அடர் தீவனங்கள் தயாரிக்க பயன்படும் மது ஆலை கழிவுகள், குளுட்டன் எனும் வகை தீவனங்களில் புரதச்சத்து அதிகம் இருக்கும். பயிர் வகை பசுந்தீவனம் அளிக்கும் பட்சத்தில் புரதச்சத்தின் அளவை அடர் தீவனத்தில் சற்று குறைத்து கொள்ளலாம். புரதச்சத்தும் எரிச்சத்தும் சரியான விகிதத்தில் இருந்தால்தான் உடல் வளர்ச்சி மற்றும் இனப்பெருக்கத்திறன் நன்றாக இருக்கும். இவற்றில் ஏதேனும் ஒன்று அதிக அளவில் கொடுக்கப்பட்டால் உடல் நலக்குறைவு ஏற்படுவதுடன் அதன் உற்பத்தி திறன் பாதிக்கப்பட்டு கால்நடைகளை கழிவு செய்ய நேரிடும். மூன்றாவதாக கொழுப்பு சத்து. மாவுச்சத்தை காட்டிலும் கொழுப்பு பொருள் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து மடங்கு அதிக எரிசக்தியை கொடுக்கும். உயிர்ச்சத்து வைட்டமின்களான vitamin A, D, E, K மற்றும் கால்சியம் சத்து போன்றவற்றை உடல் பயன்படுத்த கொழுப்பு சத்து உதவுகிறது. கொழுப்பு அமிலங்கள் இனப்பெருக்க ஹார்மோன் உற்பத்திக்கும் உடல் திசுக்களின் வெளிப்போர்வையாகவும் செயல்படுகின்றன. நாம் அடர் தீவனத்தில் கலக்கும் தானியங்களில் சிறிதளவும் பிண்ணாக்கு வகைகளிலும், அதாவது எண்ணெய், கொழுப்பு சத்து இருக்கின்றது. அதிக எரிசத்து தேவைப்படும் இறைச்சி கோழி தீவனத்திலும் பன்றிகளின் தீவனங்களிலும் தாவர எண்ணெய்களை பயன்படுத்த வேண்டியுள்ளது. அடுத்ததாக பைபாஸ் ஊட்டச்சத்துக்கள் என்று சொல்வார்கள். நாளொன்றுக்கு இருபது லிட்டர் அதற்கு மேல் பால் கொடுக்கும் பறவை மாடுகளுக்கு சாதாரண அடர் தீவனம் புற்கள் மூலம் ஊட்டச்சத்து தேவையை பூர்த்தி செய்ய இயலாது. தேவையை பூர்த்தி செய்ய அதிக அளவு மாவுச்சத்துள்ள தானியங்களை அளித்தால் வயிறு உபாதை, அதாவது அமில நோய், அசிடோசிஸ் என்று சொல்வார்கள், உண்டாகி வயிறு உப்பிசம் ஏற்படும். உதாரணமாக அரிசியில் மக்காச்சோளத்தை காட்டிலும் அதிக அளவு பெருவயிற்றில் ஜீரணமாகும் ஸ்டார்ச் உள்ளதால் வயிறு உப்புசம் ஏற்பட வாய்ப்பு அதிகம். இதனால் அதிக எரிசத்து மிக்க தாவர எண்ணெய் பயன்படுத்தினாலும் நார்ச்சத்து ஜீரணிக்கும் தன்மை பாதிக்கப்படும். இதை தவிர்க்க தான் பைபாஸ் கொழுப்பு, அதாவது பைபாஸ் ஃபேட் என்று சொல்வார்கள். அதாவது அது பெருவயிற்றில் ஜீரணிக்காமல் சிறுகுடலில் ஜீரணித்து எரிசத்தை மாடுகளுக்கு அளிக்கும். அதேபோல் புரதச்சத்து தேவையை பூர்த்தி செய்ய அதிக பிண்ணாக்கு வகைகளை சேர்க்கும்போது பெரும் வயிற்றில் ஜீரணித்து அமோனியா உற்பத்தியாகி மாட்டின் உடல் நலனை கெடுப்பதோடு இனப்பெருக்க திறனையும் பாதிக்கும். இதை தவிர்க்க பைபாஸ் புரதம் எனப்படும் மூலப்பொருளை அடர்த்தீவனத்தில் சேர்த்து அளிக்க வேண்டும். இயற்கையாகவே கிடைக்கும் பிண்ணாக்கு பொருளை சில ரசாயன மாற்றத்துக்கு உட்படுத்தி புரதம் பெருவயிற்றில் ஜீரணமாவது தவிர்க்கப்படுகிறது. பருத்தி பிண்ணாக்கு, தேங்காய் பிண்ணாக்கு, மர இலைகள் மற்றும் மக்காச்சோள குளுட்டன் தூள் ஆகியவற்றில் இயற்கையாகவே பைபாஸ் புரதம் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது நார்ச்சத்து. இந்த நார்ச்சத்து அடர் தீவனத்தில் குறைந்தளவே இருக்கும். முக்கியமாக தவிடு, பொட்டு ஆகியவற்றை அடர் தீவனம் தயாரிக்க பயன்படுத்தும் போது இந்த நார்ச்சத்து கால்நடைகளுக்கு கிடைக்கும். புற்கள் மற்றும் வைக்கோல், சோளத்தட்டை ஆகிய வகைகளில் அதிகளவு நார்ச்சத்து இருக்கும். இந்த நார்ச்சத்தை பெரும் வயிற்றிலுள்ள பாக்டீரியாக்கள் நொதித்து மாடுகளுக்கு தேவையான எரிசத்தையும் பாலிலுள்ள கொழுப்பு உற்பத்திக்கு தேவைப்படும் மூலப்பொருட்களையும் உற்பத்தி செய்ய உதவுகின்றது. அடுத்தது இந்த எரிசத்து மற்றும் புரதச்சத்து மட்டும் இருந்தால் போதாது. இவ்விரண்டையும் உடலில் உட்கிரகிக்க தாதுப்புக்கள் மற்றும் வைட்டமின் சத்துக்கள் தேவைப்படுகிறது. பல வகையான தாதுப்புக்கள் மற்றும் வைட்டமின்கள் உள்ளன. இவற்றில் ஏதேனும் ஒன்று குறைந்தளவில் கிடைக்கப்பெற்றாலும் நாம் கொடுக்கும் எரிசத்து மற்றும் புரதச்சத்தை உடல் உபயோகப்படுத்த இயலாது. உடலில் நடைபெறும் அனைத்து உயிர் வேதியியல் மாற்றங்களுக்கும் பல்வேறு செயல்பாட்டு திறனுக்கும் எலும்பு வளர்ச்சிக்கும் பால் மற்றும் இறைச்சி உற்பத்திக்கும் தாதுப்புக்கள், வைட்டமின்கள் மிகவும் அவசியம். அடர்த்தீவனத்தில் கலக்கப்படும் மற்ற செயற்கை பொருட்கள் அடிட்டிவ்ஸ் என்று சொல்வார்கள். கால்நடைகளின் வயிறு செரிமானத்திற்கும் நோய் எதிர்ப்பு தன்மை அதிகரிக்கவும் நச்சுப் பொருட்களை கட்டுப்படுத்துதல், முன்கூட்டியே நுண்ணுயிர்களால் ஏற்படும் நோய்களை கட்டுப்படுத்துதல், கொழுப்பு அமிலங்கள் கெடாமல் இருக்க பலதரப்பட்ட செயற்கை பொருட்கள் மிக குறைந்த அளவில் சேர்க்கப்படுகின்றன. சரியான முறையில் கால்நடைகளுக்கு அடர்த்தீவனம் அளிக்கும் போது ஊட்டச்சத்து குறைபாடுகளால் ஏற்படும் பால் காய்ச்சல், கீட்டோசிஸ், மடிநோய் ஆகியவற்றை தடுக்கலாம். மேலும் தேவைக்கு அதிகமாக மாவுச்சத்து மற்றும் புரதச்சத்தை அளிப்பதையும் தவிர்க்க வேண்டும். அஜீரண கோளாறை தவிர்க்க அடர்த்தீவனத்தை மாடுகளுக்கு அளிக்கும் போது இருவேளையாக பிரித்தோ அல்லது நறுக்கப்பட்ட பசுந்தீவனம் உலர்த்தீவன புற்களுடன் கலந்தோ அளிக்கப்பட வேண்டும். மக்காச்சோள சைலேஜுடன் சேர்த்தும் அளிக்கலாம். இதைதான் முழு தீவனம் அல்லது டிஎம்ஆர் என்று கூறுகின்றனர். கோழிகளுக்கும் பன்றிகளுக்கும் முழு தீவனமே அடர் தீவனம்தான். ஆகவே அதன் வயது மற்றும் உற்பத்தி நிலை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அதற்காக பரிந்துரைக்கப்பட்ட அடர் தீவன வகையை கொடுக்க வேண்டும்.
என்ன மருதாணி, கால்நடைகளுக்கு அடர் தீவனத்தின் அவசியம் பத்தி காட்டுப்பாக்கம் கால்நடை பல்கலைக்கழக தீவன தொழில்நுட்ப மையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் சி பந்தேஸ்வரன் அவங்க சொன்ன தகவல்களை நல்லா கேட்டுக்கிட்டியா?
கேட்டுக்கிட்டேன் அத்தை. எல்லா விவரங்களையும் ரொம்ப தெளிவா நமக்கு புரியும்படி எடுத்து சொன்னாங்க.
நல்லா சொன்ன மருதாணி. இனிமே நாம இவங்க சொன்ன முறைப்படி கால்நடைகளுக்கு தீவனத்தை கொடுக்கறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிடணும்.
கண்டிப்பா அத்தை, இப்ப புரியுது முத்தண்ண எப்படி ஆடு மாடுகளை வளர்க்கறாருன்னு.
ஆமா புள்ள, நாமளும் இவங்க சொன்ன வழிமுறைகளை கடைபிடிக்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்கணும்.
சரிங்க அத்தை, வாங்க போவோம். பிள்ளைங்க வீட்ல நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா, நம்ம சின்ன வாண்டு ராசு இருக்குல்ல, அவனுக்கு நாம இல்லைன்னு தெரிஞ்சா போதும், வீட்ல இருக்கிற பொருட்கள் அத்தனையும் எடுத்து மாத்தி வச்சிருவான்.
உங்க குணம் தானே உங்க பேரனுக்கு இருக்கும்.
என்ன புள்ள திரும்பவும் யோசனை?
அட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, வாங்க வாங்க போவோம். எதுக்கு வம்பு எனக்கு?
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு கோழி பன்றி போன்றது. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. நன்மைதனை நாடி வரவேற்பது கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது, கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
எலுமிச்சை சாகுபடியில் நோய் மேலாண்மை. எலுமிச்சையானது தோட்டக்கலை பயிர்களில் மிக முக்கியமான பயிராகும். இது வெப்பம் மற்றும் மித வெப்ப மண்டல பகுதிகளில் வெகுவாக பயிரிடப்படக்கூடியது. இவை நல்ல வடிகால் வசதியுள்ள இரு மண்பாங்கான குறுமண் நிலத்தில் நல்ல விளைச்சல் தரக்கூடியது. உலக அளவில் சுமார் நூற்று நாற்பது மில்லியன் டன் உற்பத்தி செய்யப்படுகிறது. எலுமிச்சை சாகுபடியானது பல்வேறு காரணிகளால் பாதிக்கப்படுகிறது. அவற்றில் மிக முக்கியமானது எலுமிச்சை தாக்கும் பல்வேறு வகையான நோய்களாகும். இவற்றால் இருபது சதவிகிதத்திற்கு மேல் விளைச்சலில் இழப்பு ஏற்படுகிறது. எலுமிச்சையை தாக்கும் பல்வேறு வகையான நோய் காரணிகளில் மிக முக்கியமானவற்றை காண்போம். முதலாவதாக பிசின் வடிதலின் அறிகுறிகள் குறித்து அறிந்து கொள்ளலாம். நோய் தாக்கப்பட்ட அடிப்புற மரப்பட்டைகளில் பிசின் வடிந்து பின்பு பழுப்பு நிறமாக மாறும். அடுத்து நீல வாக்கில் பிளவுகள் தோன்றும். இலையின் நுனி மற்றும் ஓரங்களில் மங்கிய பச்சை அல்லது பழுப்பு நிற அழுகல் திட்டுக்கள் தோன்றும். இதனைத் தொடர்ந்து இலைகள் கருகி உதிர்ந்து விடும். மரப்பட்டைகளை சுரண்டினால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் பழுப்பு நிறத்தில் காட்சியளிக்கும். பட்டைகளை ஒட்டியுள்ள தண்டு திசுக்களிலும் பழுப்பு நிறத்தில் காட்சியளிக்கும். இதனால் மரங்கள் அதிக அளவில் பூத்து காய்கள் பெரிதாவதற்கு முன்பே இறந்து விடுகிறது. மண்ணின் ஈரப்பதம் அதிகமாகவும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து இருந்தாலும் களிமண் பாங்கான நிலத்திலும் மற்றும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேல் தொடர்ந்து மழை நீடித்தாலும் இந்நோயின் தாக்கம் தீவிரமாக காணப்படும். நல்ல வடிகால் வசதி கொண்ட நிலத்தை தேர்வு செய்ய வேண்டும். மரங்களை சுற்றி வட்ட வடிவ பாத்தி அமைப்பதன் மூலம் மரத்தின் அடியில் தண்ணீர் தேங்காமல் பாதுகாக்கலாம். செடிகள் நடுவதற்கு முன் குழியில் ஜிங்க் சல்பேட், காப்பர் சல்பேட், சுண்ணாம்பு ஐந்துக்கு ஒன்றுக்கு நான்கு என்ற விகிதத்தில் இட வேண்டும். நோய் தாக்கிய இலை, கிளை மற்றும் பழங்களை பிடுங்கி அழித்து விட வேண்டும். நோய் தாக்கிய கிளைகளை அகற்றிவிட்டு அந்த இடத்தில் ஜிங்க் சல்பேட், காப்பர் சல்பேட், சுண்ணாம்பு. நோய் தாக்காத மரங்களின் அடிப்பகுதியில் நிலத்திலிருந்து ஐம்பது முதல் எழுபது சென்டிமீட்டர் உயரத்திற்கு போர்டோ கலவையை தடவ வேண்டும். மரத்தைச் சுற்றிலும் போர்டோ கலவையை மண்ணில் ஊற்ற வேண்டும். ஒரு பூஞ்சான கொல்லி மருந்தை தெளித்து நோயை கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக உலர்வேல் வாடல் நோய் குறித்து சில தகவல்களை நாம் அறிந்து கொள்ளலாம். நிலத்தடியில் உள்ள வேர்களில் நோயின் தாக்கத்தால் அழுகல் ஆரம்பமாகிறது. இதைத் தொடர்ந்து அழுகல் மேல் நோக்கி மரப்பட்டைகளில் பரவுகிறது. முதலில் மரப்பட்டைகள் ஈரப்பதமாக காட்சியளித்து பின்பு அவ்விடங்கள் கருநிறத்தை அடைகிறது. இதைத் தொடர்ந்து பட்டைகளில் சிறு சிறு பிளவுகள் உண்டாகி காய்ந்து விடுகிறது. பின்னர் நோயின் தாக்கத்தால் பிசின் வடியத் தொடங்கும். பிசின் வடிதல் சில காலத்திற்கு தொடர்ந்து நின்று விடுகிறது. இதனைத் தொடர்ந்து மரப்பட்டையை ஒட்டியுள்ள தண்டு பகுதி பழுப்பு நிறத்தை அடைகிறது. இலைகள் மஞ்சளாக மாறி உதிர்கிறது. மரக்கிளைகள் ஒன்றின் பின் ஒன்றாக காய்ந்து முடிவில் பராமரிப்பு இல்லாத காரணத்தால் மரம் இறந்து விடுகிறது. ஓரிரண்டு வேர்கள் பாதிக்கப்பட்டால் அதை அகற்றிவிட்டு போர்டோ பசையை வெட்டுப்பட்ட பகுதிகளில் தடவ வேண்டும். மரத்தை சுற்றி வட்ட பாத்திகள் இட்டு அதில் கார்பன்டசிம் புள்ளி ஒன்று சதவிகிதம் ஊற்ற வேண்டும். அதனைத் தொடர்ந்து மான்கோசெப் புள்ளி இரண்டு சதவிகிதம் ஒரு மாத இடைவெளியில் தெளிக்க வேண்டும். அடுத்ததாக நுனிகருகல் நோய் குறித்து சில தகவல்களை நாம் கேட்கலாம். நோய் தாக்கப்பட்ட மரங்களில் கிளைகள் நுனியிலிருந்து பின்னோக்கி கருகிக் கொண்டே வரும். இலைகள் பழுத்து வாடி பின்பு உதிர்ந்து விடும். தண்டு பகுதிகளில் பிசின் போன்ற திரவம் கசியத் தொடங்கும். நோய் பாதித்து காய்ந்து போன குச்சிகளில் பூஞ்சானத்தின் வித்துக்கள் கரும்புள்ளிகளாக காணப்படும். காய்ந்து போன குச்சிகள் மற்றும் நோய் தாக்கப்பட்ட பகுதிகளை கவாத்து செய்து அவற்றை எரித்து விட வேண்டும். கவாத்து செய்த இடங்களில் போர்டோ பசையை தடவ வேண்டும். மரங்களுக்கு சரியான அளவு உரம் இட வேண்டும். யூரியா பத்து லிட்டர் தண்ணீரில் நூறு கிலோவை கரைத்து தெளிப்பதன் மூலம் மரம் வலுவடையும். வடிகால் வசதியை மேம்படுத்தி தேவையான அளவு நீர் பாய்ச்ச வேண்டும். கவாத்து செய்தவுடன் மாதம் ஒரு முறை போர்டோ கலவையை புள்ளி ஒன்று சதவிகிதம் அல்லது கார்பன்டசிம் புள்ளி ஒன்று சதவிகிதம் தெளித்து இந்நோயை கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக வெண் அம்மை நோய். இந்நோய் இலைகள் மற்றும் கனிகளில் வெண்ணிற சிறு சிறு கட்டிகளாக வெளிப்படும். இலைகள் சுருண்டு வடிவமிழந்து காணப்படும். இலைகளின் பின்புறம் குழிகள் காணப்படும். காய்கள் சொரசொரப்புடன் காணப்படுவதால் அவற்றின் சந்தை மதிப்பு குறைந்துவிடும். இந்நோய் காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் போது வெகுவாக பரவும். நோய் தாக்கப்பட்ட கிளைகள் மற்றும் பழங்களை மரத்திலிருந்து அகற்ற வேண்டும்.
கார்பன்டசீம் ஒரு லிட்டர் தண்ணீரில் ஒரு கிலோ என்ற விகிதத்தில் தெளிக்கலாம். அடுத்ததாக பாக்டீரியா சொறி நோய் குறித்து சில தகவல்களை நாம் கேட்கலாம். இந்நோய் நீர் கோர்த்த வட்ட வடிவ புள்ளிகளாக எலுமிச்சை இலைகளின் பின்புறத்தில் இரண்டு முதல் பத்து மில்லிமீட்டர் அகலத்தில் தோன்றும். நீர் கோர்த்த புள்ளிகளை சுற்றி மஞ்சள் நிறம் காணப்படும். இப்புள்ளிகள் இலைகளின் இருபுற பரப்பிலும் திசுக்கள் சிதைவடைந்து கடினமான சொறிகளாக உருவெடுக்கும். இதனால் நோய் தீவிரமடையும் போது இலைகள் உதிரத் தொடங்கும். பின்னர் தண்டு பகுதிகளிலும் சொறி போன்ற தழும்புகள் வெளிரிய மஞ்சள் நிற வட்டத்துடன் தோன்றுவதால் சந்தையில் பழங்களின் விலை குறைகின்றது. நோய் தாக்கப்பட்ட இலை கிளைகளை மழைக்கு முன் கவாத்து செய்து அவற்றை எரித்து விட வேண்டும். நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட ரகத்தை உபயோகப்படுத்த வேண்டும். இலை துளைப்பான் தாக்குதல் புது இலைகள் அல்லது தளிர்கள் விடும் போது கட்டுப்படுத்தப்பட வேண்டும். கவாத்து செய்யப்படும் கருவிகளை ஒரு மரத்தில் பயன்படுத்திவிட்டு அடுத்த மரம் கவாத்து செய்யும் முன் பாக்டீரியா நோய் கட்டுப்படுத்தும் மருந்து கரைசலில் நனைத்து பின்பு பயன்படுத்த வேண்டும். மாதம் ஒரு முறை மற்றும் புது தளிர்கள் விடும்போதும் போடோ கலவையை ஒரு சதவிகிதம் தெளிக்க வேண்டும். நோயின் தாக்குதல் அதிகமாக காணப்பட்டால் ஸ்ட்ரெப்டோமைசின் சல்பேட் மருந்தினை பத்து லிட்டர் தண்ணீரில் ஒரு கிராம் என்ற அளவில், காப்பர் ஆக்சிகுளோரைடு பத்து லிட்டர் தண்ணீரில் முப்பது கிராம் என்ற அளவில் கலந்து முதல் தெளிப்பாகவும், முப்பது நாட்கள் இடைவெளியில் அதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக வேப்பங்கொட்டை சாறு புள்ளி ஐந்து சதவிகிதம் தெளித்தும், இவ்வாறு மொத்தம் ஐந்தாவது தெளிப்பு வரை முப்பது நாட்கள் இடைவெளியில் மாறி மாறி இலை வழியாக தெளிப்பதன் மூலம் சொறி நோயின் தாக்கத்தை கட்டுப்படுத்தலாம். மருந்துகளை பயன்படுத்தும் பொழுது ஒட்டும் திரவத்தை ரெண்டு லிட்டர் தண்ணீரில் ஒரு மில்லி லிட்டர் என்ற அளவில் பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக நாம் கேட்கப் போவது நச்சுயிரி நோயின் அறிகுறிகள். பாதிக்கப்பட்ட மரங்களின் இலைகள் சத்து பற்றாக்குறையை போல் தோன்றி பின்பு வாடும். இலைகளின் நரம்பில் வெண்ணிற திட்டுக்கள் காணப்படும். வேர் மற்றும் தண்டுகள் பின்னோக்கி கருகும். பின்பு இலைகள் முழுவதும் உதிர்ந்து மரத்தில் குச்சிகள் மட்டுமே காணப்படும். தண்டு பகுதிகளில் பட்டையை உரித்தால் சிறு சிறு குழிகள் போன்ற திட்டுக்கள் தோன்றும். பழங்களின் அளவு சிறுத்தும் உற்பத்தி குறைந்தும் காணப்படும். இந்நோய் அஸ்வினி மூலம் பரவுகின்றது. பாதிக்கப்பட்ட மரங்களை கண்டறிந்து அகற்றி அழித்து விட வேண்டும். நோய் தாக்காத மரங்களிலிருந்து தேர்வு செய்த எலுமிச்சை ஒட்டுக்களை நடவு செய்ய வேண்டும். இந்நோய் விதை மூலம் பரவுவதில்லை. இதனால் விதை மூலம் உற்பத்தி செய்த நாற்றுகளை நடவிற்கு பயன்படுத்தலாம். வீரியம் குறைந்த நச்சுயிரி பாதிக்கப்பட்ட மரங்களிலிருந்து எடுக்கப்பட்ட மொட்டுகளை கொண்டு உருவாக்கிய எலுமிச்சை ஒட்டுகளை நடவுக்கு பயன்படுத்தலாம். பச்சையாதல் நோயின் அறிகுறிகள் என்னவென்று கேட்கலாம். இந்நோய் ஒரு வகை பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. இந்நோய் துத்தநாக குறைபாடு உள்ளது போல் தோற்றமளிக்கும். இந்நோயின் தீவிரம் மற்றும் வெளிப்படுத்தும் அறிகுறிகளின் வேறுபாடானது பருவகாலம், எலுமிச்சையின் வகைகள், தாக்குதலின் அளவு மற்றும் ஒரு மரத்தின் சத்துக்களின் நிலைப்பாடு ஆகியவற்றின் அடிப்படையை சார்ந்தது. புதிதாக தோன்றும் இலைகள் முதலில் சாதாரணமாக தோன்றினாலும் நோய் தீவிரமடையும் போது நேராக நிற்கும். இலை, தோல் போன்று மாற்றமடைந்து அதன் நரம்புகள் தடித்து காணப்படும். மேலும் இலைகளின் நிறம் கரும் பச்சை நிறமாக மாறுவதுடன் பச்சை நிறத்தில் அல்லது ஒழுங்கற்ற வட்ட வடிவ திட்டுக்கள் இலைகளில் சிதறி காணப்படும். இலைகள் சிறுத்தும் தண்டுகள் நேராக நிமிர்ந்தும் பழங்கள் சிறியதாகவும் காணப்படும். சூரிய ஒளிப்படும் இடங்களில் பழத்தின் நிறம் மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிறமாக மாறும். பிற இடங்கள் பச்சை நிறமாகவே இருக்கும். பாதிக்கப்பட்ட மரங்களை அகற்றி அழித்துவிட வேண்டும். நோய் தாக்காத மரங்களிலிருந்து தேர்வு செய்த எலுமிச்சை ஒட்டுக்களை நடவுக்கு பயன்படுத்தலாம். டெட்ராசைக்ளின் ஐநூறு பிபிஎம் மருந்தை பதினைந்து நாட்கள் இடைவெளியில் தெளிப்பதன் மூலம் இந்நோயை கட்டுப்படுத்தலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. எலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் ஆறுக்காறு மீட்டருமே விட்டா. எட்டாம் வருஷத்தில் மரமும் காய்க்குது. இப்ப புரிஞ்சுதா? விவரம் தெரிஞ்சுதா? வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
பண்டையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.